நாம் இப்பொழுது மாறுவேடத்தில் சாத்தான் என்ற குறு நாடகத்தை பார்க்குள்ளோம். இறைவனின் வழிகளை கண்டுபிடித்து அதன்படி மனிதன் சரியாக நடந்துவிட்டால் தனக்கு சாமணி அடிக்கப்படும் என்றும் உலகத்தின் அதிபதி என்ற தனது பதவி பறிப்போய் தனக்கு சாம்ராஜ்யம் முடிந்துவிடும் என்பதை அறிந்த சாத்தான் ஆதியிலிருந்து இன்று வரை அனைத்து மனிதர்களையும் தந்திரத்தால் வஞ்சித்து தடம் புரள வைத்து தனது காரியத்தை சாதித்து வருகிறான். தேவனுக்கு மேல் தனது சிங்காசனத்தை உயர்த்தி எல்லோருக்கும் அதிபதியாக இருந்து ஆளுகை செய்ய வேண்டும் என்பதுதான் அவனது ஆசை. அது அறியாத ஜனங்கள் அவனது வஞ்சக வலையில் விழுந்து வந்த வேலையை நிறைவேற்றாமல் வாழ்ந்து மாண்டு போகின்றனர். இங்கேயும் ஒரு சாத்தான் தன் தந்திரத்தால் மனிதர்களை வஞ்சித்து இப்படி தடம் புரள வைத்து தனது காரியத்தை சாதிக்கின்றான் என்பதை இப்போது பார்க்கலாம்.
என்ன தம்பி நீ ஏன் அப்படி பண்ண? ஏன் நேத்து எதுக்கு நைட்டு உன் ஃப்ரெண்டு சினிமா கூப்பிட்டதுக்கு நைட்டு சர்ச் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்க? இதெல்லாம் கொஞ்சமாச்சும் நியாயமா? அவரா எல்லாரும் இப்படிதான் பண்றாங்க. என்ன பாப்பா இவ்வளோ டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்க? சி கொஞ்சம் நல்லா ஹேரை கலர் பண்ணி லைட்டாக கட் பண்ணி மஸ்காரா இப்படிலாம் போட்டாதான் ஒரு கிறிஸ்டியன் லைஃப்க்கு நல்லா இருக்கும். தம்பி இங்க வா, 2 நாளும் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஜீசஸ் சாங்கா ஸ்டேட்டஸ் வைக்கிற, ஏன் நல்லா தானே வச்சுக்கிட்டு இருந்தேன், எதுக்கே அப்படி மாறுனீங்க திடீர்னு? அந்த புள்ளைய ஒரு ஹாய் அனுப்ப சொன்னாதான் திரும்ப கண்ணில் ஸ்டாரு, கண்ணில் ஹார்ட் போட்டு இமோஜிலாம் போட்டு ஸ்டேட்டஸாக வைப்பாங்க. ஸோ இவங்களை வச்சு கண்ட்ரோல் பண்றதுக்குள்ள நான் படாத பாடு படுறேன். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியல, இப்போ தெரியுதா நான் யாருன்னு? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பேர்த்த அடிமையாக வைக்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த மாதிரி நிறையா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். பட்
ஜோஹான், ஜோஹான், சாப்பிடு ஜோஹான். டேய் ஜோகா, தயவு செஞ்சு சாப்பிட்றா.
வேணாமா.
ஏன்டா இப்படி பண்ற? உன்னைய சாப்பிட வைக்கிறதுக்குள்ள ஏசப்பா எனக்கு பாடா படுறேன். டேய் ப்ளீஸ்டா சாப்பிட்றா.
வேணாமா.
இவனை சாப்பிட வைக்க நான் என்னதான் பண்ணவோ. டேய் உனக்கு ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாமே வாங்கி தரேன்டா, ப்ளீஸ்டா சாப்பிட்றா.
அம்மா.
இவனை எப்படிங்க சாப்பிட வைக்கிறது? சரி
நீ பழைய டெக்னிக் அதெல்லாம். நீ உன் செல்லுல இருக்க பொம்மையை போட்டு காமிச்சேன்னு வச்சுக்கோவேன், அவன் சூப்பரா சாப்பிடுவேன்.
இந்தடா செல்லுல உனக்கு பிடிச்ச மாஷா அந்த பியர் எல்லாமே பார்த்துக்கிட்டே சாப்பிட்றியா? ஊட்டி விடவா?
பாத்தியா எப்படி சமத்தா சாப்பிட்டான்.
டேய் இங்கே பாருங்க, என் பையன் மாஷா அந்த பியர் பார்த்துட்டு இருந்தான், அவனாவே ரோமா அண்ட் டயனா மாத்திட்டான்.
ஐயோ எம்புட்டு அறிவு எத்தாடி.
டேய் எப்படிரா சூப்பரா மாத்திட்டடா.
அதான் சொல்றேன், நீங்க சொல்லி கொடுக்கணும்.
யாரா சொல்லி கொடுத்தா?
அப்படிதாம்மா.
அதான் அப்படிதான் அறிவு வளர்ந்துரும். கொடுங்க போன் கொடுங்க.
வாவ், என் பையன் செஞ்சதை நான் வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட போறேன். குர்ரா குர்ரா, ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவோம்.
போ போ. உங்க பெரியம்மா பெரியம்மா பெரியம்மாக்கு.
ஹலோ பெரியம்மா.
போ போ, ஊரெல்லாம் சொல்லு. உங்க குழந்தைய கூட்டு வந்திருக்கீங்களா? டெய்லி ஃபோன் கொடுங்க, அப்பதான் அவன் அறிவு வளரும். நீங்களா போய் உங்க அப்பா அம்மாட்ட என்ன கேட்கணும்? ஃபோன் கேட்கணும், சரியா?
போடுறா போடுறா டேய், யாரா வாடா டேய், டேய் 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 போடா டேய், டேய் டேய் வாடா பின்னாடி வாடா
ஏய் சுட்றா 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 அவனை சுட்றா, நீ மண்டையிலே சுட்றா. போடுறா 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 போடுறா. ஏய் சுட்றா அவனை சுட்றா. டேய் ஏய் சுட்றா அவனை சுட்றா.
யாரா சொல்றீங்க?
வாடா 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 போடா டேய்,
சுட்றா சுட்றா. டேய் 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 அவனை சுட்றா சுட்றா. ஏய் சுட்றா.
போடுறா டேய்,
ஓ, இவங்க தீவிரவாதி இல்ல, பப்ஜி விளையாடுறாங்க.
ஏய் சுட்றா அவனை சுட்றா.
பப்ஜி தெரியுமா உங்களுக்குலாம்?
சுட்றா அவனை டேய்.
தெரியுமா பப்ஜி தெரியுமா? பின்னாடி தெரியுமா? அண்ணன் கை காட்டுறாரு தெரியுமா?
சுட்றா டேய் சுட்றா சுட்றா.
எத்தனை கில்லு?
அவ்வளோதான்டா, போடுறா அவனை மண்டையில.
டேய் போடுறா டேய், அவுட் ஆயிட்டேன்டா.
யாரடா போட போறீங்க?
ஏன்டா நீ பாட்டு மாதிரி விளாண்டு தொலைகிற?
ஏய் சுட்றா, பாத்துதான்டா.
செத்துட்டான் இவன், செத்துட்டான்.
டேய் கண்ணாடி கண்ணாடி போ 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 போ, போடு போடு
அவனை சுட்றா, அவனை போடுறா போடுறா, நான் சுடுறேன்டா.
ஐயோ ஐயோ ஐயோ.
பாத்தியா?
போடுறா ஓடுறா டேய், போடா டேய், கார்ல ஏறு கார்ல ஏறு, போ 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 போ, ஓடு ஓடு, போடா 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 டேய்,
அவ்வளோதான், பாரு சுடுறேன் பாரு. சுடுறேன் பாரு, சுடுறேன் பாரு. ஆ ஏறிட்டேன் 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 ஏறிட்டேன். ஆ ஓடுறேன் ஓடுறேன்.
ஓ, இந்த பையனை பத்தி நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன்.
ஏ சுடுறேன் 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 சுடுறேன். சுடுறேன்டா சுடுறேன்டா.
இந்த பையன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெம்பிள் ரன் விளாட ஆரம்பிச்சான் அவங்க அப்பா செல்ல.
போடு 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 போடு.
அப்படியே டெவலப் ஆகி இப்போ 8th படிக்கிறான்.
சுடுறா சுடுறா சுடுறா
அழுது புடிச்சு எனக்கு செல்லு
போடுறா டேய்.
சுடுறா.
கொடுத்தாதான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு பிராண்ட் நியூ மொபைல் வாங்கியிருக்கேன்.
போச்சுடா.
டேய் மேட்சே போச்சுடா.
போச்சா? போச்சு.
சரி விடு விடு விடு, இன்னொரு மேட்ச் போடுவோம், வா போடுவோம் வா.
டேய் ஃபோனில் சார்ஜர் இல்லைடா,
ஏய் கொஞ்சம் சார்ஜ் போட்டு விளாட வாடா, போடும்டா.
சார்ஜர் போட்டு விளாடவா?
போட்டு லாடு தம்பி, சார்ஜ் போட்டே லாடணும், அப்பதான் செல்லு நல்லா இருக்கும்.
டேய் சார்ஜ் போடுறா, சார்ஜ் போடுறா. நீ படிச்சிட்டியா முத?
எங்கே விளாட்றதுக்கே நேரம் சரியா இருக்கு, இப்போ எங்கே படிக்கிறது?
சரி சரி, அங்கே ஒரு எனிமி போறேன் பாரு, வா போடுவோம் போடு போடு
போடுறா போடுறா டேய், அவனை
போ
போடு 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 போடு
போடுறா டேய்.
போ போ, அப்படியே சுட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி சுட்டுக்கிட்டு விளாடுங்க.
போடு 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 போடு.
அண்ணா, நீங்க பப்ஜி விளாடுவீங்களா? இல்லையா? பப்ஜி சாப்பிடுவீங்களா? யார் அது? யார் அது? யார் கை தூக்குங்களேன். யார் பஜ்ஜி சாப்பிட்றது? அண்ணே, நேற்று நீ 3 மணி வரைக்கும் என்ன பண்ண எனக்கு தான் தெரியும். சொல்லிடவா? பயம், அந்த பயம் இருக்கணும்.
ஹலோ
அனியா.
அனியா,
அண்ணியாங்க.
ஏய், நேற்று ஒரு நடந்தது தெரியுமா உனக்கு? ஒன்று தெரியுமா?
என்ன நடந்தது? சொல்லு சொல்லு.
நான் இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டிருந்தேன்ல.
ஓ, போட்டியா? நான் பார்க்கவே இல்லை.
ஆமாம், டெல் அபவுட் மீன்னு போட்டேன். சரியா, அது யாருன்னே தெரியல, ஒரு பையன் மெசேஜ் பண்ணி பிடிஎஸ் தெரியுமான்னு கேட்டான்டி.
பிடிஎஸ் தெரியுமான்னு கேட்டானா?
ஆமாம்.
சரி, அதெல்லாம் விடு. நேத்து நான் பிடிஎஸ்ல 100th episode முடிச்சேன் தெரியுமா?
ஐயே, 100 தான் முடிச்சியா? நான் 155 முடிச்சிட்டேன், இன்னும் ஒன்று தான் இருக்குது பார்த்து முடிக்க.
எப்படி? எனக்கு அடுத்து தான் ஸ்டார்ட் பண்ண.
ஆமாம், நைட்டு ஃபுல்லாக படிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்து எபிசோட் பார்த்தேன். நீ அதே கேட்க ட்ரை பண்ணேன்.
சரி சரி சரி
டெக்னாலஜி ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. யார்கிட்ட பேசுறேனே தெரியாம இன்ஸ்டால ஒரு பொண்ணு யார்கிட்ட பேசுது, நைட்டு ஃபுல்லா படிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பர் சூப்பர் சூப்பர். எனக்கு உங்களாம் நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி, அதெல்லாம் நேற்று நான் இன்ஸ்டா யூஸ் பண்ணுறதை எங்கள் அப்பா பார்த்துட்டாரு.
அச்சச்சோ, அப்புறம்?
அப்புறம் வாயில வராதெல்லாம் சொல்லி சமாளிச்சிட்டேன்.
நீ மட்டும் அதானா? எனக்கும் யூஸ் பண்ணுற எங்கள் வீட்டிலலாம் தெரியாது.
சரி சரி.
சரி, இன்னைக்கு லைவ் வராங்களா? வி வரியா?
ஏய் லூசா நீனு, நான் பார்லருக்கு கிளம்பிட்டு இருக்கேன்.
லைவா?
என்னது பார்லர் போறியா? நம்மலாம் யாரு?
அப்புறம் நம்மளாம் கேர்ள்ஸ்.
பெண்கள்,
ஐயா, நம்ம யாரு?
சிங்க பெண்கள்.
நம்மளாம் கேர்ள்ஸ்.
அதுவும் இல்லையா?
நம்ம யாரு?
நம்மளாம் யாரு கேர்ள்ஸ்?
அட கேனா, நம்ம யாரு? பிடிஎஸ்
ஆ சாரி சாரி, நம்மளாம் பிடிஎஸ் ஆர்மி.
ஆர்மி.
சொல்லுங்க பிடிஎஸ், சொல்லுங்க பிடிஎஸ்.
ஆர்மி.
ஆர்மி.
வா,
அன்யாங்.
அனியா, ஏய் லைவ் வந்துரு ஒழுங்கா.
ஆ சரி வந்துடுறேன்.
அந்யாங் அந்யாங்ன்றாங்க.
அனியா.
அந்யாங்னா என்ன? Hey Google, what is அந்யாங்?
அன்னியோங் கொரியனில் வணக்கம் அல்லது பாய் என்று அர்த்தம்.
ஓ பாயா, அந்யாங்னா பாயா. இதுக்கு தமிழே நல்லா வராது, கொரியன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிள்ளைய பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். மொத மொத சினிமா படம்லாம் நல்லா பார்க்க ஆரம்பிச்சிச்சு. நீங்க பார்ப்பீங்களா சினிமா? ஆனா உண்மையிலே இந்த பிள்ளை சினிமா பார்த்துச்சு. லாக்டவுன்ல சீரியஸா சீரியஸா பார்த்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அடிக்ட் ஆகி ஏதோ கொரியன் டிராமாவா. பிடிஎஸ்னா உங்களுக்கு தெரியுமா அக்கா? உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல? நீங்க அவங்கள பார்த்தா யார் ஆம்பளை யார் பொம்பளைன்னே தெரியாது, அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு ஆர்மியே வச்சிருக்காங்கக்கா. எங்கிட்டு சொல்ல,
என்ன வெயில், என்ன வெயில், சர்ச்சுக்கு போயிட்டு வர முடியல.
சர்ச்சுக்கு போயிட்டா.
வா, என்ன நல்ல ஆசீர்வாதமா இருந்துச்சு இன்னைக்கு மீட்டிங்கு. என்ன சாம்பார்ல கொஞ்சம் உப்பு பத்தலை, பாயாசத்துல கொஞ்சம் சீனி பத்தலை, மற்றபடி ஆசீர்வாதமா இருந்துச்சு.
இந்த அம்மா யாரு? நம்ம லிஸ்ட்ல இல்லாத அம்மாவா இருக்கு. சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வருது.
என்ன லேசா ஏ என்னன்னு தெரில.
கண்ணு
சரி, ஜோம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவோம், சரியா போயிடும்.
ஐயோ ஐயோ, ஜோம் பண்ணிட்டு தூங்க போறியா? அந்த நோட்டிபிகேஷனை போடுங்க.
டாக்டர் அழகியா? சரி, இந்த அம்மா ஏதோ கண் எரிச்சலுக்கு சொல்லுது, பார்ப்போம் இதை.
ஹாய் வியூவர்ஸ், ஹாய் வியூவர்ஸ், நான் தான் doctor Azhagi, MBBS automobile science and eye specialist.
ஓ, ரொம்ப பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கு இந்த அம்மா.
உங்களுக்கு இப்போ என்ன உடம்பு வலியா? உடம்பு வலினா சரியாகும், சரியாகாமல் கூட போகும்.
ஆமாம்மா,
உங்களுக்கு இப்போ என்ன வலி?
ஆமாம், குழப்பி விட்டுருமா.
கண்ணு வலி தானே உங்களுக்கு இப்போ?
ஆமாம்மா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நல்ல சூடான தண்ணீர் அப்படி எடுத்து கண்ணில் ஊற்றுனீங்கன்னா சரியாகி, நல்ல கோல்டு வாட்டர் எடுத்து கண்ணில் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கண்ணு வலி சரியாயிடும்.
ஆத்தாடி. சரிம்மா.
அப்படி சரியாகலைன்னா இன்னொரு டெக்னிக் என்கிட்ட இருக்குது.
இந்த அம்மா ரொம்ப பேசுது. அடுத்து யாரோ நிக்கிறாங்க பாரு, அதை போடு.
ஆமாம், அடுத்த பார்ப்போம். அடுத்து யாரு? ஏதோ யோகா சொல்லி தருது இந்த அம்மா, அதை பார்ப்போம்.
அதை போடு, அதை போடு.
யாரு?
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் யோகா டீச்சர் அலமேலு. இப்போ கண்ணுக்கான நம்ம யோகாவை பார்க்க போகிறோம்.
வாங்கம்மா.
ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரும் கண்ணை மூடுங்க.
கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு.
அடுத்து கண்ணை திறங்க. அடுத்து மூச்சை இழுத்து விடுங்க. அடுத்து சைடில் பாருங்க. கண்ணை நல்லா உருட்டுங்க.
அடுத்து நேராக பாருங்க. அடுத்து மூச்சை இழுத்து விடுங்க.
போதுமா, ஒரேடியா போயிட போகுது மூச்சு.
அடுத்து லெஃப்ட் சைடு பாருங்க. அடுத்து நேராக பாருங்க. மூச்சை இழுத்து விடுங்க. இப்படியே நீங்கள் பண்ணீங்கன்னா கண்ணுக்கான எக்ஸசைஸ் வரும்.
ஆ போதும் போதும்மா.
என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
பண்ணு பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு.
பண்ணியாச்சு போம்மா.
பண்ணுங்கள்.
அதை விட அடுத்து யாரோ நிற்கிறாங்க பாரு.
அடுத்து ஏதோ ஜோசியர் சொல்கிறாங்க, இந்தம்மா பார்ப்போம்.
ஜோசியர், ஜோசியர் நல்லா சொல்லுவார்.
ஜோசியர் பார்ப்போம்.
வணக்கம், நான் தான் உங்கள் ஜோசியர் வடக்கு திசை வனரோஜா பேசுகிறேன்.
ஆத்தாடி பேரை பாரு.
சேனலை நீங்க பார்த்துட்டு இருக்கிறப்பே உங்க பிரச்சனை என்னன்னு தெரியுது. உங்களுக்கு வலது கண்ணில் தானே பிரச்சனை?
சொல்லுமா சொல்லுமா. ஆமாம்மா ஆமாம்மா,
ஏன் தெரியுமா? நீங்க தெற்கு திசையில படுத்திருக்கீங்க.
கரெக்டாக சொல்கிற.
தெற்கு திசையில கொசு பிரச்சனை அதிகமா இருக்குது.
ஆ இனிமே அப்படிலாம் படுக்க மாட்டேம்மா.
இனிமேல் நீங்க தெற்கு திசையில படுக்காம ஒரு வாரம் இந்த பரிகாரம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா இனிமேல் வலது கண்ணில் மட்டும் இல்லை, எந்த கண்ணிலையும் உங்களுக்கு பிரச்சனை வராது.
படுப்பேனா நான் படுக்கவே மாட்டேன்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை எப்போவுமே ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே இருங்க.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு போம்மா. ஐயோ
பாய்.
ஐயோ, எதையோ அமைக்கி விட்டேன்னு. ஐயோ, நம்ம பாஸ்டர் வர்றாரு.
ஐயோ,
ஐயோ சோத்திரம் பாஸ்டம்மா.
பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் விசுவாசிக்கிறேன்.
நல்லா இருக்கோம் பாஸ்டம்மா.
ஆண்டவர் உங்களோட ஒரு விஷயம் சொல்ல சொல்றாரு. உங்களோட பேசட்டாமா?
சொல்லுங்கம்மா.
கண்ணு வலியில யாரோ துடிக்கிறீங்க, அப்படிதானே?
நான் தாம்மா, நான் தாம்மா.
உங்களுக்கு கண்ணு வலியா? அப்படின்னா என்ன பண்ணணும்னு ஆண்டவர் சொல்றாரு, செய்றீங்களா?
ஆமாம்மா, செய்கிறேம்மா, சொல்லுங்கம்மா.
ஆண்டவர் நீங்க செல்போன் பார்க்கறனால, யூடியூப்ல நிறைய வீடியோ பார்க்கறனால கண்ணு வலிக்குது.
நான் அப்படிலாம் பார்க்கறதே இல்லைம்மா.
நீங்க பார்ப்பீங்க, பார்க்கவே மாட்டேன்னு சொல்லுவீங்க. ஆனா கடவுள் சொல்றாரு, நீங்க செல்போன் பார்க்கறனால தான் உங்களுக்கு கண்ணு வலியா இருக்கு. அந்த கண்ணு வலியில நீங்க செல்போனுக்கு அடிமையா இருக்கீங்க. அடிமையானனால தான் நீங்க ஜெபம் பண்ண மாட்டேங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, அடிமைலாம் நீ இல்லை.
இல்லைம்மா, உங்கள் மெசேஜ் இதில் தான்மா பார்க்குறேன்.
அவங்க சேனல்லையும் நீ யூடியூப்ல தானே பார்த்துட்டு இருக்க, செல்ல தானே பார்த்துட்டு இருக்க.
ஆமாம்மா
சொல்லு சொல்லு சொல்லு.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்ககிட்ட சாத்தான் சொல்லுவான், இல்லை இல்லை, நீ இந்த
ஆத்தாடி.
ஆமாம்மா
யூடியூப்ல தானே பார்க்குறேன்னு சொல்லுவான். ஆனால் அதில் நீங்கள் வந்து விடுதலை ஆகணும்னா என்ன பண்ணணும்னு சொல்கிறாரு ஆண்டவர், கேட்குறீங்களா?
ஆமாம்மா, சொல்லுங்கம்மா.
ஐயோ,
நீங்கள் அப்படி அடிமை ஆகாமல் இருக்கணும்னா இப்படி யூடியூப் பார்க்கும்போது அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லணும்.
ஏ நீ அடிமையை சொல்லாத, சொல்லாத.
அப்பாலே என்னது செஃப் பட்டமாவா? இந்தம்மா முருகன் தோசை சுட்டு சொல்றேன்.
அப்பாடா, நான் கூட சொல்லிருமோன்னு பயந்துட்டேன்.
இதை தான் பார்க்கணும்னு நினச்சேன். ஆ
அப்பாடா.
ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
ஹாய்.
தோசை கல் கரண்டியோட நிற்கிறேனே, தோசை சுட போறேன்னு தானே நினைக்கிறீங்க? இல்லை இல்லை, இப்போ தோசை சுடலை. என்னோட வீடியோ சாயங்காலம் 6 மணிக்கு அவுட் பண்ணுவேன். மறக்காம நீங்க நான் தோசை எப்படி சுடுறேன் அப்படின்றத நீங்க பார்க்கணும். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்கிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்கு அமுக்கு அமுக்கு.
அமைக்காச்சும்மா. எப்படியாவது 6 மணிக்கு 10 முருகல் தோசை சுட்டே ஆகணும். சுட்டுருவேன்.
நான் கூட பயந்துட்டேன், எங்க என்ன விரட்டி கிரட்டி விட்டுருமோன்னு.
அண்ணே அப்படியே வாண்ணே. தலையை சுடு, தலையை சுடு. நடன நட சைடா வந்து சைடா ரோலிங் ரோலிங் பண்ண.
யாரை பார்த்து பேசுறாங்க?
அப்படியே கரெக்டா.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஸ்டைலுண்ணே ஸ்டைலுண்ணே, சூப்பர்ண்ணே. இங்கே பாருண்ணே, இங்கே பாருங்க, கிடச்சிட்டானே. போடுறோம், லைக்ஸ் அள்ளுறோம், வியூஸ் பண்ணி
இதை அப்படியே எடிட் பண்ணி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பேஜில் போடுற, அள்ளுறான் லைக்கு சார் அள்ளுறான்.
போட்டு உடனே அள்ளுறோம்.
இப்போ பாரு.
எப்படி
அதாவது இந்த பையன் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்ஸ்டாகிராம் தெரியுமா உங்களுக்கு? அது ரீல்ஸ் தெரியுமா? டிக்டாக்னு முதல் சொல்லுவாங்கல்ல, அதுல தலைவர் ரொம்ப ஃபேமஸான ஆளு, நிறைய கேர்ள்ஸ் ஃபாலோவர் இருக்கு, இவருக்குன்னு ஒரு கூட்டமே இருக்கு. அதுல இப்போ ஒரு பொண்ணு கூட ஒரு மாசத்துக்கு கல்யாணம் ஆக போகுது.
ஹலோ
ஹலோ
பிரசாத், இப்போ நீங்கள் போட்ட ரூல்ஸ் செம்மையாக இருந்துச்சுப்பா.
சொல்லுப்பா.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கார் ஃபியான்சின்னு சொன்னாங்க.
உனக்காக தான், உனக்காக தான் போட்டேன், உனக்காக தான் போட்டேன்.
சரிப்பா, இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கப்புள் vlog பண்ணலாம்.
உருட்டிட்டாப்ல.
போட்டு நொறுக்கி விட்டுரும், நொறுக்கி விட்டுரும்.
அதையும் நம்ம தான் பார்க்கணுமே.
ஷோ
போட்டுரு.
பிரசாத், உன்ட்ட நான் ஒன்று கேட்கணும்.
கேளுப்பா.
நீ எப்பயுமே ஃபோன்லேயே இருக்கியே, உனக்கு ஃபோன் முக்கியமா நான் முக்கியமா?
ஆமா, ஃபோன் தான் முக்கியம்.
அப்படி சொல்ல செல்ல
என்னப்பா அப்படி சொல்கிற?
ஃபோன் கிடைச்சனால தான் நீ கிடைச்ச, நீ கிடைச்சனால தான் ஃபோன் கிடைச்சிச்சு. அதை வச்சு தான் நிறைய ரீல்ஸ் போடுறேன், நிறைய ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறாங்க. நமக்கு ஃபோனு முக்கியம். எனக்கு ஃபோனு, நீயும் என் ரெண்டு கண்ணு மாதிரி.
இப்படி ஏதாச்சும் ஒன்று கேட்டா இந்த மாதிரி பிக்கப் லைனை போட்டு முடிச்சு விட்டுறாப்புல.
ஓ, அப்படி சொல்றியா? சரி.
அந்த பொண்ணு மயங்கிருது. என்னத்த பண்ண?
எம்புட்டு நேரம் வாங்க ஒரு பாட்டு போட்டு ரீல்ஸ் பண்ணி அடுத்த ரீல்ஸ்ல அள்ளுறோம்.
போ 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 போ, ரீல்ஸ் பண்ணு, ரீல்ஸ் பண்ணு, போ போ போ.
அடுத்த ஸ்டைலா ஸ்டைலா அப்படி ஸ்டெப்பை போடுவாங்க.
இப்போ நீங்கள் பார்த்த 5 பேரும் ஒரு 5 விதமான ஆட்கள் தான். ஆனால் எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நான் தான் அவங்கள அடிமையாக வச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியுமா நான் தான் அவங்கள அடிமையாக வச்சிருக்கேன்? நீங்கள் தான் எனக்கு தோஸ்து. நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் அவங்கள அடிமையாக வச்சிருக்கேன். பாக்குறீங்களா?
ஜோகன், சாப்பிட்டியா? இன்னும் கொஞ்சம் தான்ப்பா இருக்கு, கொஞ்சம் மட்டும் சாப்பிட்ருப்பா. இந்தா, நீ பார்த்ததையே பார்த்துக்கிட்டு நீ பாட்டி சாப்பிட்டுட்டே இரு, சரியா?
ஏய் ஏய் ஏய், அறிவு இருக்கா? உன் குழந்தைக்கு இப்பவுமே செல்லு கொடுக்குற? புடுங்கு டக்குன்னு. ஏமா புடுங்குமா சீக்கிரம்.
பார்க்குறியோ? போதும் நீ பார்த்தது. ஜோகன் போதும் ஜோகன்.
ஐயோ, உன் குழந்தை அழுவியா பாரு, போனை புடு சீக்கிரம்.
ஐயோ, இந்த ஃபோன் இல்லாம இவனை சாப்பிடவே வைக்க முடியலங்க. சை.
பாத்தீங்களா? இப்ப போன் இல்லாம அந்த பையனால சாப்பிட முடிஞ்சுச்சா? நான் புடுங்க சொன்னா அந்த பொண்ணு புடுங்குது, நான் கொடுக்க சொன்னா கொடுக்குது. அப்ப யாருக்கு அடிமை? எனக்கு தான் அடிமை, நீ என்னோட அடிமை. எங்க அடுத்து அடுத்து ஒரு 2 பேர் போன் பேசிட்டே இருப்பாங்க இல்ல விளாண்டுக்கிட்டே. எங்க அவன்?
போடுறா டேய், போடுறா டேய், போடுறா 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 டேய், காரில் ஏறுறா, வாடா டேய்.
இன்னும் நீ போட்டு முடிக்கலையாடா? ஐயோ, ஓ, சார்ஜ் போட்டு விளாடுறியா? அந்த வெடியை போடுங்க எனக்கு. ஓ போச்சு,
ஸோ ஃபோன் போச்சு.
போன் போச்சா?
இதுக்கு பாக்ஸ் கூட கிடைக்காதே.
அது எப்படி கிடைக்கும்?
சே, வாழவே பிடிக்கல. சே,
ஒரு ஃபோன் கிடைக்கலன்னு வெடிச்சிருச்சுன்னு வாழவே பிடிக்கலன்னு சொல்றான்.
பிடிக்கல.
இவெல்லாம் ப்ளூ வேல்லே செத்துருக்க வேண்டியது. ஏதோ சிஜிசி சண்டே கிளாஸ்ன்னு போனால இன்னும் உயிரோட இருக்கான். நீ என்னோட ஃபேவரட் அடிமடா செல்லக்குட்டி. உட்காந்து அடுத்து யாருப்பா? அந்த பிடிஎஸ் கொரியனுக்கு லைவ் போட்டுட்டு இருப்பாங்களே.
என்னம்மா க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுக்குறான்.
ஏ, அது ஆம்பளை பொம்பளைன்னு யோசிச்சு விடுங்கடா.
வாவ், சூப்பராக இருக்கானே.
உனக்கு வந்து ஹேங் ஆயிரும்.
அழகா இருக்கானே. அச்சச்சோ, என்ன ஹேங் ஆயிடுச்சு?
அவ்வளோதான்.
ஐயோ, பார்க்க முடியாதா? ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே.
நைட்டு ஃபுல்லாக டிப்ரெஷன்லேயே உட்காந்து அழுது செத்துரு நீனும்.
ஐயோ.
நீ எனக்கு இன்னிலேருந்து அடிமை. அடுத்து யாருப்பா? இன்னொரு யார் அடுத்து? அந்த அம்மா எங்க ஆவிக்குரிய அம்மா ஆத்துமா சாம்பார்ல உப்பு இல்லை, பாயாசத்துல இனிப்பு இல்லைன்ட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு இப்ப?
பக்கமா வந்து தோசையை சுடாம.
பட்டம்மா வந்துருச்சா?
வச்சாச்சு வச்சாச்சு, பத்த வச்சாச்சு. ஆ வச்சுட்டேன் வச்சுட்டேன், ஊற்றிட்டேம்மா. ஆ.
பக்கத்துல உள்ள வெங்காயத்தை எடுத்து அதை சின்ன சின்னதா கட் பண்ணுங்க.
நீ சமைச்சது போதும், உனக்கு 1 GB ஃப்ரீயா கொடுத்தது என்ன சொல்லணும்? அந்த நெட்டை காலி பண்ணி விடுங்கப்பா அந்த அம்மாக்கு.
கட் பண்ணுங்க. கட்.
ஏ இந்தா சுடுற நேரம் பார்த்து இப்படியா?
சுத்து சுத்து மேலே சுத்து. ஆ ஆ அப்படியே நெட்டை தேடிட்டே போ.
ஆ, ச்சே, ஒரு தோசை நிம்மதியா சுட முடியுதா? வந்து தொலை, டவர் வர மாட்டுது, ஒன்றும் வர மாட்டுது.
ஸ்மெல்லு வரல உனக்கு?
ஆமா, தீஞ்ச வாசம் வருது.
ஆமா, இது
ஐயோ, ஸ்டவ் அமுத்தணுமே. கூகுள், கேஸ் லீக் ஆகுது, எப்படி ஆஃப் பண்றது? சீக்கிரம் சொல்லு.
கேஸ் லீக் ஆகிறத கூட நீ ஃபோனில் தான் பார்த்தீங்களா? நீ தான் என்னோட மிகப்பெரிய அடிமை. கேஸ் லீக் ஆகிறது, தோசை சுடுறது எல்லாமே யூடியூப்லேயே பாருங்க. எங்க அந்த பையன்?
சொல்லு சொல்லுமா, சொல்லு, போய்க்கு வா.
சொல்லுமாவா?
உன்னை பார்க்க தான் வந்துக்கிட்டு இருக்கேன் பைக்கில். ஆமா.
இந்த ரெண்டு நாய் சண்டை போடுதுல்ல, எங்க அந்த நாய்? உள்ள போ, உள்ள போ, உள்ள
ஆட பாவிகளா, ஐயோ கீழே விழுந்துட்டேனே.
ஐயோ அண்ணே விழுந்துட்டேனே விழுந்துட்டேனே, ரீல்ஸ் போடணுமேனே, ரீல்ஸ் பார்க்கலையேனே.
என் போனை தேடுங்க, என் போனை தேடுங்க
போனு எங்க போவேன்?
போனை தேட.
போனுக்கு எங்க போவேன்?
ஐயா, என் போனை தேடுங்க ஐயா.
ஐயோ போனு போனு.
கால் உடஞ்சு போன மாதிரி இருக்கட்டும், போனை மட்டும் தேடுங்க.
எப்பா உனக்கு காலு முட்டியும் இல்லை அப்பனா?
போனு தான்ப்பா முக்கியம். போன் எங்கய்யா? போனு.
கால் உடஞ்சி முட்டி உடஞ்சி கிடக்கு, இந்நேரம் ஃபோனை தேடிட்டு இருக்காப்புல. நீ தான் என்னுடைய ஒன் ஆஃப் the favourite. இவங்க மட்டும் தான் எனக்கு அடிமைன்னு இல்லை, இன்னும் நிறையா பேர் இருக்கீங்க, உங்களுக்கே தெரியாது. நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க ஃபோனுக்கு தால சினிமாக்கு தால. ஆனால் நீங்களாம் யார் தெரியுமா? எனக்கு தான் அடிமை. உங்க கையில் இருக்கிறது என்ன தெரியுமா? ஃபோன் இல்லை, நான் தான். உங்களெல்லாம் அடிமையாக்குறதுக்கு நான் படுற பாடு இருக்கே. ஃபோனை மட்டும் எக்காரணத்தை கொண்டு ஸ்டாப் பண்ணிடக்கூடாது.
இந்த ஸ்கிட்டில் நம்ம பார்த்தோம்னா இவங்க தான் அடிமைன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, நம்மள அடிமையா அடிமை இல்லையான்னு. இவங்க யாருமே அடிமைன்றதை ஒத்துக்கலை. முன்னாடி கால்குலேட்டர், ஃபோன் எல்லாமே நம்ம தேவைக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறோம், அது நம்மளை விழுங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை தான் பேதுரு சொல்கிறாரு, பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல நம்மளை சுற்றி வருகிறான். ஒரு சின்ன டிப் நான் சொல்கிறேன், ஃபோனை வீட்டில் ஒரு இடத்துல வைங்க, தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்க, பக்கத்தில் எப்பவுமே வைக்காதீங்க. நன்றி.